மாவட்டம் நெல்லிக்குப்பம் அடுத்த வெள்ளப்பாக்கம் பகுதியில சுமார் 10 ஏக்கர் விளைநிலத்துல ஊராட்சி மன்ற தலைவர் சுசீலா தேவநாதன் உள்ளிட்ட 4 பேர் வந்து அங்க வாழை மற்றும் கரும்பு வந்து சாகுபடி செய்திருக்கின்றனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா சுசீலா தேவநாதன் தரப்பினரும் அதே போல மற்றொரு தரப்பும் தங்களுக்கு சொந்தமான இடம் என கூறி 2 தரப்பும் வந்து நீதிமன்றத்துல இது தொடர்பா வழக்கு உள்ளது. இந்த வழக்கு வந்து நிலுவையில் உள்ளதை அடுத்து அந்த பகுதியில நள்ளிரவுல, அதாவது சுசீலா தேவநாதன் அவர்களோட நிலத்துல ஒரு 4 பேர் கொண்ட 4 பேர் அவங்களோட கும்பல் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டிராக்டர்கள் மூலம் வாழை மற்றும் கரும்பை வந்து இரவோடு இரவாக உழவு செய்து வைத்தனர். இதனை அடுத்து அந்த இன்று காலை வந்து தேவநாதன் தரப்புல அந்த பகுதிக்கு சென்று பார்க்கும்பொழுது பயிர்கள் எல்லாம் அழிந்து கிடப்பதை கண்டு அதிர்ச்சி அடைகின்றனர். பின்னர் அந்த 10 ஏக்கர்ல சாகுபடி செய்யப்பட்டிருந்த வாழை மற்றும் கரும்பு பயிர்கள் மொத்தமாகவே இதில் சேதமடைந்தது. இதனை மட்டும் இதனுடைய மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட 10 லட்சத்திற்கும் மேலும் இருக்கும் என அவர்கள் கூறப்படும் நிலையில அந்த சுசீலா தேவநாதன் மற்றும் அவரது தரப்பினர் வந்து இதற்கு யார் காரணம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வெள்ளகை பகுதியில திரண்டு அந்த பயிர்களை சேதப்படுத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி கடலூர் நெல்லிக்குப்பம் சாலையில வந்து திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. இதனால அந்த பகுதியில கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த பகுதியில காவல் ஆய்வாளர்கள் மற்றும் டிஎஸ்பி பழனி உள்ளிட்டோர் வந்து அந்த இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நிகழ்வுக்கு யார் காரணமானவர்களோ அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தன் பேர்ல அந்த சாலை மறியல் கைவிடப்பட்டது. அறுவடைக்கு தயாராக இருந்த கரும்பு பயிர் மற்றும் வாழைகள் வந்து அழிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து இந்த சாலை மறியல் சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.